வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்திரா ராணி பேசிகிட்டு இருக்கிற எல்லாத்தையும் வந்து அரைகுறையாக வந்து கேட்டுட்டு ரித்திகா அப்படியே அவங்க அத்தை செல்வராணி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னது அவ்வளோ பணம்லாம் கொடுத்தாளா, என்னத்துக்காக கொடுத்தா அப்படின்னு சொல்லி இந்திரா ராணி முன்னாடி கேட்குறாங்க நம்ம செல்வராணி. சித்தி என்ன சித்தி என்ன போய் கேட்குறீங்க? கபிலன் வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியில் வந்து போயிட்டான். நான் தான் பேங்க்கில் போய் கட்டுறதுக்காக அவங்க கிட்ட கொடுத்தேன். என்னம்மா இவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் அவங்க கிட்ட கொடுப்பியா, அப்புறம் என்னத்துக்காகிறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, அதான் அவங்க தான் போகல, நானே அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம இந்திரா ராணி மாட்டுக்கு மாடிக்கு போகிறாங்க. இவங்க பொய் சொல்கிறாங்க, அது நல்லாவே தெரியுதுன்னு ரித்திகா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நமக்கு யாருக்கும் தெரியாமல் எங்கள் அக்காவும் எங்கள் அக்காவோட கணவரும் இந்திராணிகிட்ட பேசினதுக்கப்புறம் தான் வீட்டில் தங்க வைக்க சம்மதம் சொன்னாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, அதை நம்ம கண்டே பிடிச்சி ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டானது தான், நம்ம யோசித்து முடிவு பண்ணுவோம். இந்திரா ராணிக்கிட்ட ஆதாரம் இல்லாமலாம் நம்மலாம் நின்று பேசக்கூட முடியாதுன்னு செல்வராணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரெண்டு பேரும் கேஷுவலாக இருக்கிறப்ப ஃபோன் வருது விஜயகுமார்கிட்டேருந்து. கபிலன் நம்ம ஏரியாவுக்கு வரான், நம்ம டிபார்ட்மெண்ட் அவனை விசாரிக்க போகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக அங்கே வந்தே ஆகணும். நீங்கள் ரெண்டு பேரும் அவன் முன்னாடி நின்று விசாரிக்க முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஆஃபீஸருக்கு நீங்கள் தான் ஃபோன் அடித்து என்னென்ன சொல்லணுங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லணும். அதுவும் நம்ம பக்கத்து ரூம் கேபின்லேருந்து தான் பேசணும். அதனால் அவன் வரத்துக்குள்ளே நீங்கள் வந்தே ஆகணும். சரி சார், நாங்கள் வந்துடுறோம். இந்த விஷயத்த நம்ம சிவாட்ட சொன்னோன்னே, இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தான், அதுக்குள்ளே எப்படி போனான் தெரியல சீனியர், வாங்க போகலான்னு சொல்லிட்டு கீழே டக்கு டக்குன்னு வரப்போ இந்திரா ராணிக்கிட்டே எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் வெளியில் போயிட்டு வந்துடுறோங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நீங்கள் இந்த வீட்டில் கெஸ்ட்டு தான், அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை விட்டு வெளில போகும்போது நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி அனுமதியெல்லாம் கேட்க வேணாம். இது உங்கள் வீடு, நீங்கள் மாட்டுக்கு போகலாம், நீங்கள் மாட்டுக்கு வரலாம். என்னம்மா இந்திராணி சொல்லியிருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தங்கியிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் காரில் போங்க, அதுதான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அச்சச்சோ காரா, அப்போனா நிச்சயம் அந்த காரில் நாங்கள் எங்கே போகிறோம், எந்த லொக்கேஷனில் நிற்கிறோங்கிற எல்லா விஷயமும் தெரியுமே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை நீங்கள் காரில் தான் போகணும், அதான் எங்கள் சித்தியே சொல்கிறாங்கல்ல, காரை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சிவா கிட்ட காரை கொடுத்த உடனே என்ன சீனியர் பண்ணுறது, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு சட்டு சட்டுன்னு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ரித்திகா கிட்டே வந்து சொல்கிறாங்க, கார் எங்கே போகுது ஏது போகுதுன்னு வீட்டில் இருந்தே வந்து கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இதை வச்சு பாருமா பார்த்துட்டு வந்து சொல்லணுன்னே ரித்திகா கிட்டே ஃபோனை கொடுக்குறாங்க. சிவா வந்து கார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Ayali நம்ம புத்திசாலித்தனத்துக்கு ஒரு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல டக்கு டக்குன்னு வந்து வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு ஒரு முக்கியமான இடத்துல வந்து நிற்க வச்சிடுறாங்க அவங்க வேலை பார்க்குற இடத்துல. உடனே அங்கேருந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து வச்சிருக்கிற பைக் மூலியமாக டக்கு டக்குன்னு அங்கேருந்து போகிறாங்க. கார் எந்த பக்கம் போகுது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம கபிலனுக்கும் சிவாக்கும் சண்டை வந்திருக்கு. ரெண்டு பேரும் ஒரே டைரெக்ஷனில் போகிறாங்களான்னு பாருன்னொன்னே, ஆமாம் போகிறாங்க, ஆனால் எப்போதும் எங்கள் அக்காவும் சிவாவும் எந்த இடத்துக்கு வேலைக்கு போவாங்களோ அந்த இடத்துல தான் கார் நிற்கிது. சரி சரி அப்போனா அவங்க எங்கே தான் போகிறாங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஏமாற்றிட்டு டக்குன்னு கபிலன் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. விஜயகுமார் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கபிலன் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவான், நீங்கள் வாங்க சட்டு சட்டுன்னொன்னே, சீனியர் பின்பக்கமாக தான் நம்ம போகணும், காம்பவுண்டு சவர் ஏறி குதிச்சு போய்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு பின்பக்கமாக வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே காம்பவுண்டு சவர் ஏறி குதிச்சுட்டு அப்படியே உள்ளே வராங்க. பின்பக்கமாக இருக்கிற கதவு வழியாக டக்கு டக்குன்னு விஜயகுமார் கேபின்குள்ளே வந்துடுறாங்க. நல்ல வேலை Ayali சிவா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கபிலன் வந்துடுவான், சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது அவன் எங்கள் வீட்டில் இருக்கிறப்ப எங்களுக்கே தெரியாது சார் அவன் இங்கே வருவான்னு. தெரியணும் Ayali, அவன் எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியல, இந்திரா ராணி பேரில் தான் அவன் இங்கே வந்திருக்கான், இல்லாட்டி இங்கே வருவானா அப்படின்னு சொல்லும்போது கபிலன் வந்துட்டாங்க. வந்த உடனே அச்சோ இந்த பில்டிங்குள்ளே பார்த்தாலே வந்து கை கால்லாம் வந்து விட விட நடுங்குது, இப்போ எப்படி நம்ம உள்ளே போய் சமாளிக்க போகிறோம், சரி போய் சமாளிப்போம் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கேஷுவலாக போகிறாங்க. கபிலன் வந்திருக்காங்கங்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருது. விஜயகுமாருக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் புத்திசாலித்தனமாக அவனை கேள்வி கேட்டு ஹேண்டில் பண்ணணும், கபிலனை இன்னமும் நீங்கள் தங்கச்சி வீட்டுக்காரன்னு பார்க்காதீங்க, அது சரிப்பட்டு வராது அப்படின்னு விஜயகுமார் வந்து சொல்கிறாப்புல. சரி சார், நாங்கள் எப்படி சார் அப்படியெல்லாம் நினைப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ஒரு ரூமுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ரூமில் உட்காருங்க, ஆஃபீஸர் வந்து விசாரிப்பாங்க. ஐயோ டக்கு டக்குன்னு கேள்வி கேட்டாலே பாட்டமாகும், இங்கே வேறு அரை மணி நேரம் உட்கார வைக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நம்ம எப்படியெல்லாம் பாட்டப்படுறோமா இல்லையான்னு யோசிக்க கூட இவங்க பத்து நிமிஷம் வந்து நம்மளோட அசைவுகளை எல்லாத்தையும் பார்ப்பாங்க. கேஷுவலாக இருடா கபிலா, மாட்டிக்காதடா நீயே, நீ சும்மா வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்க அப்படின்னு தன்னை தானே வந்து என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே வந்து பாட்டு கேட்குற மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, அவன் மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லி பாட்டு பாடிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான், நிச்சயம் நம்ம கண்காணிக்கிறோம், அவனை என்னென்ன பண்ணுறாங்கிற விஷயம்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு தான் அவன் யோசிச்சுட்டு இருக்கான். கேஷுவலாக ரெண்டு பேரும் நீங்கள் போங்க சார், நாங்கள் கேட்குறோம், நீங்கள் ஹெட்செட்டை மட்டும் ஆன் பண்ணி வைங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ப்ளூடூத் மூலியமாக Ayali வந்து அடுத்தடுத்து நான் கேள்வி கேட்க சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு உட்காடுறாங்க அந்த இடத்துல. என்ன தம்பி நீங்கள் பெரிய ஆள் போல் இருக்கே, உங்களெல்லாம் பார்க்கவே வந்து முடியாது போலையே, வீட்டுக்கு வந்தால் உங்கள் அக்கா தடுக்கிறாங்க, வெளியில் நீங்கள் வருமாங்கிற ஆளுக்கு சம்மந்தம் இருக்கு போல இருக்கே, ஐயோ கரெக்டாக எடுத்தோன்னே பாயிண்ட்டுக்கு வராங்களே, என்ன காரணம் சொல்லு தம்பி, நீ எந்த இடத்துல வேலை பார்க்குற? அப்படியெல்லாம் நான் எதுவும் வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எங்கள் அக்கா தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்களுக்கு வேலைக்கு போகணும்லாம் அவசியம் இல்லை, இருக்கிற கம்பெனி பணத்தை பார்த்துக்கவே பத்து தலைமுறைக்கு போதுங்கிற அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. சரி வச்சுருக்க, அப்புறம் ஏன் நீ வர்மா கூட உன்னை அடிக்கடி பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்து காட்டுறாங்க.
இதை பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. சார் ஃபோட்டோவை பார்த்தோன்னே அவன் பாட்டமாகறான், அவனை பாருங்கள் ஃபோட்டோ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான் பாருங்கன்னொன்னே, இல்லை சார் இவர் யார் என்ன ஏதுன்னே தெரியாது, எனக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை, வர்மாவுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படி தானே சொல்ல வரேன்? ஆமாம் சம்மந்தம் இல்லை. அப்போனா நீ ஏன் அடிக்கடி யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க, அதுவும் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லி ஃபோன் கால் வந்து காட்டுறாங்க. இது யாரோட நம்பர்? சார் நான் யார்கிட்ட வேணாலும் ஃபோனில் வந்து பேசுவேன் சார், அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, அது நீங்கள் பேசலாம்ப்பா தனிப்பட்ட முறையில், ஆனால் உங்கள் மேலே சந்தேகம்னு வந்திருக்கு, நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள் உங்களை இங்கே கூப்பிட்ருக்கோம், தேவையில்லாமல் காமெடி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நாங்கள் அமைதியாக வந்து நின்று கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறு மாதிரி இருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னோன்னே, என்ன சார் பயமுறுத்தி பார்க்குறீங்களா, நான் யாரோட தம்பி தெரியுமா, இந்திரா ராணினா யாருன்னு தெரியுமா, தெரியறதுனால தான் இவ்வளோ அமைதியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கேன் ஆதாரம் புரியுமா, அதுக்கப்புறம் நீ இங்கே தான் இருக்கணும், அதுதான் அவங்க முடிவாக இருக்கும் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணி அது பண்ணுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக பாட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் என்ன கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இருக்குது இல்லைன்னு நிரூபிக்க முடியாது சார், ஆதாரம் இருந்தால் காட்டுங்க சார், நீங்கள் கேட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக நான் எங்கள் குடும்பத்தில் சார்பாக கலந்துக்கிட்டேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சொன்னாங்க. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் சரி தப்பை கரெக்டாக தான் எங்கள் அக்கா சொல்ல சொல்லியிருக்காங்க, தேவையில்லாமல் கேட்காதீங்க சார், அப்புறம் எங்கள் அக்கா லைனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லும்போதே சரி நீங்கள் போகலாம், அவனை போக சொல்லிவிடுங்க அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அப்படியே போக சொல்லிடுறாங்க. இருந்தாலும் நாங்கள் உங்களை கண்காணிச்சிக்கிட்டே தான் இருப்போம், நீங்கள் எங்கள் கண் பார்வையில் தவிர வேறு எங்கேயும் போக முடியாது பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்காங்க. Ayali கேட்ட கேள்வினால பாட்டமாயிட்டாங்க. இவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்கலாம் வாய்ப்பே இல்லை, நம்மளை பற்றி யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சதுனால தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த இடத்துல கபிலன் வந்து நல்லாவே யோசிக்கிறாங்க. இது மட்டும் நம்மளோட பாஸுக்கு தெரிஞ்சால் என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா எதுவும் லீடு கிடச்சிச்சா? அவன் பாட்டமாயிட்டான், இதை வச்சு வர்மா அவனை நோக்கி வருவான், அதை வச்சு பிடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சூப்பராக அயலியும் சிவாவும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.